ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், மன் சனஅ இலைக்கும் மஅரூஃபன் ஃபகாஃபிஉஹு, நீங்கள் யாராவது மூலமாக உபகாரம் செய்யப்பட்டால் அதற்கு பதில் உபகாரம் செய்யுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. வாழ்க்கை முழுக்க ஒரு கட்டத்தில் சொன்னாங்க, எனக்குன்னு யாரெல்லாம் உபகாரம் செய்தார்களோ அவர்களுக்கு நான் பிரதி உபகாரம் செய்துவிட்டேன் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய சுன்னத்துகள்ல, நடைமுறைகள்ல, குணங்கள்ல ஒரு குணம் இது. இந்த மீலாது மாநாட்டின் வழியாக ரசூலினுடைய அந்த மகத்தான அந்த குணங்களை நாம் சொந்தமாக்க வேண்டும். இதுவரைக்கும் எனக்கு உபகாரம் செய்தவர்களுக்கு யாரும் நான் பதில் உபகாரம் செய்யாமல் இருந்ததில்லை. ஒரு சின்ன துரும்பை எடுத்து எனக்கு தந்தாலும் அவர்களுக்காக நான் பதில் உபகாரம் செய்திருக்கிறேன். கடந்து வந்த காலங்களில் யாருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடன் பட்டது கிடையாது, கடன் வைத்தது கிடையாது, குறை வைத்தது கிடையாது. யாருக்கும் நான் முடிகிற பொழுது என் வாழ்க்கையில அவர் எனக்கு உபகாரம் செய்துட்டாரு, நான் பதில் உபகாரம் செய்யலையேன்னு சொன்னது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்தை முடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு பயணத்தை முடிச்சிட்டு மதீனாவுக்குள்ள திரும்புகிற நேரத்தில் மதீனாவுக்கு வெளியே ஒரு கிராமவாசி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு விருந்து கொடுத்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய விருந்துல கலந்துக்கிட்டாங்க. பொதுவாக விருந்துல கிராமவாசிகள்னா கொஞ்சம் நாகரீகம் தெரியாது. ஆனா இவர் ரொம்ப நாகரீகத்தோடு நடந்து ரசூலை ரொம்ப கண்ணியப்படுத்தினார். ஃபல்லதீன ஆமனு பிஹி வஅஸ்ஸரூஹு வனஸரூஹு வத்தபஉ நூரல்லதீ உன்சில மஅஹு. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்லுவான், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் மீது உங்களுக்கு இருக்கிற கடமைகள்ல ஒண்ணு ஒண்ணு நீங்க அவங்கள நம்பணுங்கிற அல்லாஹ். ரசூலை முதல்ல நீங்க நம்புங்க, ரெண்டாவது கண்ணியப்படுத்துங்க, மூணாவது ரசூலுக்கு உதவி செய்யுங்க, நாலாவது ரசூலினுடைய சுன்னத்தை நபி கொண்டு வந்ததை பின்பற்றுங்கிற அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் நடந்துகிட்ட இந்த முறைகளை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ரொம்ப கண்ணியப்படுத்தி விருந்து உபகாரம்லாம் செஞ்சுட்டு ரசூலுல்லாவை அனுப்பி வைக்கிறப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஒரு பழக்கம் இருக்குது. நான் சொன்னேன் பாருங்க, நபிக்குன்னு யாராவது என்ன செய்தாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்திலேயே திரும்ப செஞ்சிருவாங்க. இன்னைக்கு ரசூலுக்காக நாம் வந்து உட்கார்ந்துருக்கிறோம் பெருமக்களே, கண்டிப்பாக முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தால் அந்த உபகாரம் நாம் பதில் உபகாரம் செய்யப்படுவோம், அல்லாஹுவால் நாம் செய்யப்படுவோம், சந்தேகம் இல்லை பெருமக்களே. இதுவரைக்கும் நபிக்காக ரசூலுக்காக ஒரு சஹாபி இருந்தார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை சந்தோஷப்படுத்துறது மட்டுமே அவர் வேலை. அவர் வேலை என்ன? எப்பவுமே ரசூலுல்லாஹ் பக்கத்தில் போய் உட்கார்ந்தா நபியை கொஞ்சம் சிரிக்க வச்சு பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். சஹாபாக்கள் எப்படியான சஹாபிலாம் இருந்திருக்காங்க தெரியுமா? இந்த சஹாபியினுடைய வேலையே இதுதான். கொஞ்ச நேரம் போய் உட்காருவாங்க, அவங்க பேசுற ஒரு வார்த்தையில நபியை சிரிக்க வச்சுட்டு வந்துடணும். நபியை இன்னைக்கு ஒரு தடவை சிரிக்க வைக்கணும்னு வருவார், வந்து உட்காருவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட ஒரு சின்ன ஒரு காமெடி ஏதோ விஷயத்தை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அல்லாஹ் சின்ன அல்லாஹ் உங்களை எப்பவுமே இப்படி சந்தோஷமா வைப்பானாங்கன்னு திரும்பிடுவாங்க சார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மூத்தா போன பொழுது அல்லாஹ்ட்ட இப்படி துவா செஞ்சாங்களா, யா அல்லாஹ், அவர் காலமெல்லாம் என்னை சிரிக்க வைத்தார், சந்தோஷப்படுத்தினார், அவர் உன்னை சந்திக்கிற பொழுது நீ அவரை சந்திக்கிற பொழுது சிரிக்க வேண்டும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அவர் உன்னை சந்தோஷமாக சிரித்து சந்திக்க வேண்டும், நீயும் அவரை சந்திக்கிற பொழுது சிரிக்கணும், சந்தோஷப்படணும். நாங்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திற்காக பெருமக்களே நாம் செய்கிற எந்த முயற்சியும் கண்டிப்பாக அது வீண் போகிறதில்லை பெருமக்கள். நான் அடிக்கடி சொல்வதை, இந்த மஜ்லிஸுகள், மாநாடுகள், மீலாதுகள் எதற்கு தெரியுமா? நம்முடைய மன்னரை வாழ்க்கைக்கு, கபருக்கு பெருமக்களை மிக முக்கியமாக இந்த மஜ்லிஸ் தேவை. கபரிலே கேட்கப்படுகிற கேள்விகளில் மன் ரப்புக்க, உன் ரப்பு யாருன்னு அல்லாஹ் கேட்பான். நமக்கு தெரியும் தானே, உன் தீன் என்னன்னு அல்லாஹ் கேட்பான். ரப்பு யாருன்னு கேட்டால் ரப்பு அல்லான்னு சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க பாஷையில் சொல்லுவதானால் அபூஜஹில் கூட அல்லான்னு தான் சொல்லுவான். ரப்பு யாருன்னு கேட்டால் அபூஜஹில் அல்லான்னு தான் சொல்லுவான். மண் ரப்புக்கங்கிற வார்த்தை கபூர்ல முஸ்லீம் யார் காஃபிர் யாருன்னு பிரிச்சிடாது. மா தீனுக்க, உன் தீன் என்னன்னு கேட்டா காதியானியும் ஷியாவும் முஸ்லீம் தான் சொல்லுவாங்க, பிரிச்சிட முடியாது. புகாரில வருது, மூணாவதா ஒரு கேள்வி கேட்பா, மாஹாதர் ரஜுல் மன்ஹாதர் ரஜுல், யார் இந்த மனிதர்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டப்பட்டு மா தகூலு ஃபி ஹாதர் ரஜுல், இந்த மா மனிதருடைய விஷயத்தில் உன் அகீதா என்ன, உன் கொள்கை என்ன, நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட, என்ன பேசிக்கிட்டு இருந்த, என்ன எழுதிக்கிட்டு இருந்த? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து கேட்கப்படுகிற கேள்வி. இவங்க யாருன்னா அல்லாஹுவின் தூதர் நபின்னு சொல்லிட்டு அல்லாஹ் விட மாட்டான். அடுத்த கேட்பான், அவங்க விஷயத்தில் உன் கொள்கை என்னன்னு அல்லாஹ் கேட்பான், நீ என்ன தெரிஞ்சுக்கிட்டேன்னு அல்லாஹ் கேட்பான். அந்த கேள்விக்கான பதில் தான் ஒரு முஸ்லீமையும் காஃபிரையும் தனியாக பிரித்து போடும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் என்ற கபரின் கேள்விக்கு பதில் சொல்லத்தான் நாம் இங்கே உட்கார்ந்திருக்கிறோம். யார் அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? அவர்களுக்கும் இந்த உம்மத்திற்குமான தொடர்பு என்ன? எத்தனை பெரிய உபகாரம் செய்தவர்கள் இந்த உம்மத்திற்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபிக்காக எதை செய்தாலும் அல்லாஹ் சிறந்த பகரத்தை தருவான் பெருமக்களே.